Salem த்தில் அமைந்துள்ள எட்டு மாரியம்மன் கோவில்களில் Kottai Mariamman கோவிலே பெரியது. இதனாலேயே இது கோட்டை பெரிய மாரியம்மன் என்று அழைக்கப்படுகின்றது. Salem த்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குவதால் எட்டுப்பேட்டைகளைக் கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. Salem Kottai Mariamman திருக்கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது கோட்டை என்று சொல்லும் இடத்தில் ஒரு கோட்டை அமைத்து ஆட்சி செய்தபோது இந்த மாரியம்மன் கோயிலையும் ஒரு பெருமாள் கோயிலையும் அமைத்தார்கள். Salem ஒரு கோயில் நகரம் என்பதும் கவனிக்கத்தக்கது. குறிப்பிடத்தக்க கோயில்கள் என்றாலே புராணங்களோடு தொடர்புடையவையாக பார்க்கப்படும் நிலையில் Salem த்தின் குறிப்பிடத்தக்க தெய்வமாக விளங்குகிறது Kottai Mariamman கோயில். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அமைந்திருக்கும் கோட்டைகளிலும் காவல் தெய்வங்களாக ஏதாவதொரு தெய்வம் நிறுவப்பட்டிருக்கும். குறிப்பாக கோவை, திருச்சி ஆகிய பகுதிகளில் இருக்கும் கோட்டைகளின் தெய்வங்கள் இன்றும் பொதுமக்களின் வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக வழிபடப்பட்டு வருகின்றன. இந்த அம்மன் கோயிலை கோட்டை வீரர்கள் எல்லாம் ஒரு காவல் தெய்வமாக வணங்கி வழிபட்டு வந்தார்கள். கோட்டையில் இருந்த வீரர்களுக்கு மாரி காவல் தெய்வமாக இருந்திருக்கிறாள். ஆனால் இன்று அந்த கோட்டை இல்லை. கோட்டை இருந்ததற்கு அடையாளமாக கோட்டைமேடு என்ற பகுதி மட்டுமே இன்று உள்ளது. Kottai Mariamman தான் சக்தி வாய்ந்த அம்மன் என்பது நம்பிக்கை. இதனாலேயே கோட்டை பெரிய மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகின்றது. Salem த்தில் உள்ள எட்டு மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குவதால் எட்டுப்பேட்டைகளை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. ஆடிப்பெருந்திருவிழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் Salem மாநகரத்தில் நடைபெறும் மிகப்பெரிய விழாவாகும். இவ்விழாவின்போது பூச்சாட்டுதல் என்னும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த பூச்சாட்டுதலின் போது Salem த்தில் உள்ள ஏனைய ஏழு மாரியம்மன் திருக்கோயில்களுக்கும் இங்கிருந்துதான் பூ எடுத்துச் சென்று அந்தந்த மாரியம்மன் திருக்கோயில்களில் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது தொன்றுதொட்டு வரும் நிகழ்ச்சியாகும். எனவே இந்த வகையிலும் பெரிய மாரியம்மன் என்று அழைப்பது பொருத்தமாகும். திருமணிமுத்தாற்றின் கரையில் Kottai Mariamman கோயில் உள்ளது. இது Salem நகரின் பழமையான யாத்திரை மையங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் மூலஸ்தானம் Kottai Mariamman. ஆங்கிலேயர்களுக்கு முந்தைய காலத்தில் இது Salem கோட்டையின் காவலர் கடவுளாக கருதப்பட்டது. இந்த சின்னத்தை தரிசனம் செய்ய விரும்பும் யாத்ரீகர்கள் சன்னதிக்குள் நுழைவதற்கு முன்பு திருகி வணங்க வேண்டும். கருவறையில் அன்னை மாரியம்மன் ஒரு தீய சக்தியின் தலைவன் மீது தனது பாதங்களை வைத்திருப்பதையும் அவளது காலடியில் தாமரை மொட்டுகள் இருப்பதையும் ஒருவர் காண்கிறார். சன்னதி மண்டபத்தில் ஒன்பது கல் தூண்கள் உள்ளன. அனைத்து விதமான தொல்லைகளுக்கும் தீர்வு காண பக்தர்கள் கோயிலுக்கு வருகிறார்கள். பணம் தொடர்பான பிரச்சினைகள் அல்லது உடல் உபாதைகளுக்கு கூட தீர்வு காண சிலர் இந்த சரணாலயத்திற்கு வருகை தருகின்றனர். கோவிலின் உண்டியில் வெள்ளி மற்றும் தங்கக் காசுகளையும் காணிக்கையாக்குகின்றனர். Kottai Mariamman கோவிலின் செயல்பாட்டு நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரை.
மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இது மத வழிபாட்டுத் தலமாக இருப்பதால் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. ஆடிப்பண்டிகை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. Kottai Mariamman கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து மகிழ்ந்தனர். கொண்டாட்டம் பதினைந்து நாட்கள் நடக்கும். அம்மன் மலைமாரி என்று அழைக்கப்படுகிறார். மாரி என்றால் மழை. எனவே மழை பெய்யும் போது மழை பெய்ய வேண்டும் என்று பக்தர்கள் இந்த அம்மனை வேண்டிக் கொள்கின்றனர். போதிய மழையை பெறவும் வறட்சியை தவிர்க்கவும் விவசாயப் பொருட்களை உற்பத்தி செய்யவும் மாலைமாரிக்கு அபிஷேகம் மற்றும் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. இங்கு அர்ச்சனை, அபிஷேகம், மாவிளக்கு, பொங்கல் வைத்தல், பலிகை தோண்டுதல் ஆகியவை நடத்தப்படுகின்றன. விநாயக சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை, தைப்பொங்கல் மற்றும் சிவராத்திரி ஆகியவை முக்கியமானவை. ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் ஆடித்திருவிழா மிக முக்கியமான திருவிழாவாகும். Salem கோட்டை பொய்ய மாஆயம்மன் தங்கையான செவ்வாய்ப்பேட்டை மாஆயம்மன் தோ திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அதேபோல் மற்றொரு தங்கையான குகை மாஆயம்மன் திருவிழாவும் உலக புகழ் பெற்றதாகும். அன்று நடைபெறும் வண்டிவேடிக்கை நிகழ்ச்சியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். வெவ்வேறு வண்ணங்களில் இரண்டு பூக்களை எடுத்து வைத்து பூஜை செய்வது போன்ற நம்பிக்கைக்கு பெயர் பெற்ற இக்கோயில் பிரார்த்தனையின் முடிவில் அந்த இரண்டு பூக்களில் சரியான பூவை எடுத்துக் கொண்டால் அவர் செய்த பிரார்த்தனை வெற்றியடையும் என்பது ஐதீகம். இங்கு நடைபெறும் மேலும் ஒரு வகையான நடைமுறை என்னவென்றால், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்பவர்கள் பொம்மைகளை உருவாக்கி பின்னர் கோயிலைச் சுற்றி மூன்று சுற்றுகள் செய்து அதை வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பார்கள். ஒருவருக்கு கண்கள், கால்கள், கைகள் போன்ற ஏதேனும் நோய்கள் ஏற்பட்டால் பக்தர்கள் குறிப்பிட்ட வடிவத்தை உருவாக்கி கோயிலில் வைத்து இவ்வாறு செய்வதால் நோய் விரைவில் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். மாரியம்மனின் சிரசில் சுவாலை கிரீடம் அக்கினி சுவாலையுடன் ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது. நான்கு கரங்களுடன் அன்னை விளங்குகிறாள். வலது மேற்கரத்தில் நாக உடுக்கையும் டமருகம், இடது மேற்கரத்தில் பாசமும் மற்றும் வலது கீழ்க்கரத்தில் திரிசூலமும் இடது கீழ்க்கரத்தில் கபாலமும் ஏந்தி வீற்றிருக்கிறாள். அன்னை வலது காலை தொங்கவிட்டுக் கொண்டு இடது காலை மேல் யோகாசனமாக மடித்து வைத்துக் கொண்டு சிவசக்தியாக ஈசான திசை நோக்கி அன்பும் கருணையும் ததும்பும் வடிவமாய் ஆனந்தம் பொங்கும் புன்முறுவல் முகத்தினை உடையவளாய் வீற்றிருந்து தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு அருளாசி செய்து வருகின்றாள். ஆடிப்பெருந்திருவிழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் Salem மாநகரத்தில் நடைபெறும் மிகப்பெரிய விழாவாகும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு பூச்சாட்டலுடன் விழா தொடங்கி இருபத்திரண்டு நாட்கள் நடைபெறும். இந்த பூச்சாட்டுதலின் போது Salem த்தில் உள்ள ஏனைய ஏழு மாரியம்மன் திருக்கோயில்களுக்கும் இங்கிருந்துதான் பூ எடுத்துச் சென்று அந்தந்த மாரியம்மன் திருக்கோயில்களில் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பண்டிகையின் போது கோட்டை பெருமாள் என்று அழைக்கப்படும் அழகிரிநாதசுவாமி திருக்கோயிலிலிருந்து தங்கையான கோட்டை மாரியம்மனுக்கு சீர்வரிசைகள் இன்றளவும் கொண்டுவரப்படுகிறது. இது தொன்று தொட்டு நடந்து வரும் அற்புத நிகழ்ச்சியாகும். இத்தலத்தில் வீற்றிருக்கும் அன்னைக்கு நைவேத்தியம் படைக்கப்படுவதில்லை, மாறாக ஊட்டிவிடப்படுகிறது. இந்த மிகப்பெரிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பொங்கல் வைபவத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது.